எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரஞ்சு. இந்த சம்மரில் நம்ம நிறையா ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் அதிகம் உள்ள ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு, கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இந்த தோலை வந்து தேவையில்லைன்னு தூக்கி தான் நம்ம போடுவோம். அதில் ஏகப்பட்ட பயன்கள் நம்மளுக்கு இருக்குது. ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ளது, அதனால் நம்மளுக்கு நல்லது. பாக்டீரியாவை அழிக்கிறது வல்லது. அதனால் நம்ம இதுலேருந்து எடுக்கிற ஆரஞ்சு ஆயில் எப்படி எடுத்து பயன்படுத்தலான்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு தோல்களை எடுத்து காய வச்சு எடுத்து மிக்சியில் நம்ம பொடியாக்கிக்கலாம். அதில் நம்ம என்னென்ன பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது முக்கியமாக நம்மளுக்கு ஒரு சிறந்த நம்மளுடைய வயதாகும் தன்மையை தள்ளி போட உதவுகிறது. ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. இதோட எல்லாத்தோட முக்கியம் நம்மளோட stress buster சொல்லலாம். இன்றைக்கு யாரை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ், முளைச்சி 3 இலை விடாத குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாரும் சொல்கிற ஒன்று ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இதுதான். இதை வந்து இந்த ஆயில் நமக்கு ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குது. இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஆரஞ்சு ஆயில் இருக்குல்ல, அது வந்து கேக், சோப் இதெல்லாம் தயாரிக்கிற இதில் மிகச்சிறந்த பங்கு வகிக்கிறது. இந்த ஆரஞ்சு தோல்கள் இருக்குல்ல, அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஆலிவ் ஆயில் ஊற்றி ஜன்னல் கிட்ட வச்சிருங்க, வெளிச்சம் வரும். கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். 5 நாட்கள், என்கிட்ட இன்றைக்கி ஆலிவ் ஆயில் இல்லைனாலும் அதை நான் செஞ்சு காட்டுறேன். 5 நாட்கள் கண்ணாடி பாட்டில் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டில் எடுத்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் ஆரஞ்சு பீல் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு ஆலிவ் ஆயில் ஊற்றி ஜன்னல் பக்கம் படுற சூரிய வெளிச்சத்தில் 5 நாட்கள் எடுத்து அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா கேக்கெல்லாம் செய்கிறதுக்கு நீங்கள் அந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். சோப் தயாரிக்கிறதுலாம் அது அந்த ஆயில் வந்து ரொம்ப நல்லா பயனை தரும். இப்போ இந்த ஆரஞ்சு தோட்களை வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆரஞ்சு தோல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் பாயில் பண்ணி எண்ணெய் எடுத்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டபுள் பாயிலிங் இதில் கொதிக்கும் போதே அந்த ஆரஞ்சு ஸ்மெல் வர ஆரம்பிக்குது நமக்கு. இந்த எண்ணெய் என்ன நம்மளுக்கு பெரிய பயனை தந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல உள்ள டெட் செல்களை நீக்கிடும். இந்த பரு வந்த வடுக்கள் இருக்குது பாருங்கள், மார்க். நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வர வர நீங்கள் நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். தேன், இந்த ஆயிலோட தேன் மிக்ஸ் பண்ணி பேக் போட்டு முகத்துக்கு போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து கழுவுனீங்கன்னா அவ்வளோ நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நம்மளோட வயதாகிறதுக்குரிய தோற்றத்தை தள்ளி போட, அந்த ஸ்கின்னோட க்ளோ, ஒயிட்னிங், பிரைட்னிங் எல்லாமே நம்மளுக்கு இதில் கிடைக்கும். இந்த இதில் கொதிக்க வர அந்த வாசத்துலேயே ஆரஞ்சோட வாசம் அவ்வளோ நல்லா வருது. இதை அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற நம்மளுக்கு இந்த ஆரஞ்சில் அவ்வளோ ஒரு நல்ல பயன் இருக்குது. எனக்கே அந்த வாசம் அவ்வளோ பிடிச்சிருக்குது.
இந்த பரு வந்து ஓப்பன் ஆகிக்கிட்டு இது பண்ணும். அந்த பருக்களுக்கு இது பண்ணி முகத்தில் போட்டிங்கன்னா ஓப்பன் ஆன பருக்களுக்கு போடாதீங்க. ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே லைட்டாக இது பண்ணிங்கன்னா பருக்கள் அப்படியே அமுங்கி போயிடும். ஆரஞ்சு வாசனையும் அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளுடைய ஆரஞ்சு ஆயில் தயாராகிடுச்சு. சூடு கம்மியானதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு சருமத்துக்கு இந்த ஆரஞ்சு பேக் போடும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸ்கின்னுன்னா ரெண்டு டைப்பு தான், ஒன்று ட்ரை ஸ்கின், ஒன்று ஆயிலி ஸ்கின்னு. ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்க இந்த ஆரஞ்சு பேக் போட்டால் ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். முகத்தில் எண்ணெய் வழியிறது ரொம்ப கம்மியாகும். ஆனால் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கேரட் பேக் போட்டுக்கோங்க. கேரட் பேக் மீன்ஸ் கேரட்டை இது பண்ணி தேனோடு மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் போட்டுக்கோங்க, நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ நம்மளுடைய இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நம்மளோட skin whitening பிரைட்னிங்க்கு நல்லா ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள், கலரே ஆரஞ்சு கலராக மாறிடுச்சு. அந்த ஆரஞ்சு நான் இப்போ கொஞ்சம் தான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆரஞ்சு தோலோட தயிர் மிக்ஸ் பண்ணி போட்டு பேக் போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இல்லைன்னா இந்த ஆரஞ்சு ஜூஸே மிக்ஸ் பண்ணி பேக் போட்டிங்கனாலும் ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். வாரம் ஒரு தடவை இதை போட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின் ரொம்ப சாஃப்டாகிடும். சன்ஸ்க்ரீன் லோஷன்லாம் நீங்கள் போட்டுட்டு போகிறீங்கல்ல, அதோட நல்ல ரிசல்ட்டு இது உங்களுக்கு கொடுக்கும். இந்த சம்மரில் ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறது தான் பிரைட்னிங் ஸ்கின். எவ்வளோ இந்த கைக்கும் இந்த கைக்கும் பாருங்கள் வித்தியாசம், எவ்வளோ நல்ல ரிசல்ட். அழகாக போட்டு நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதில் பாக்டீரியா, ஃபங்கஸ் இதெல்லாம் கூட நம்மளோட ஸ்கின்லேருந்து, ஃபங்கஸ் இல்லை உங்களுக்கு ஃபங்கஸ், எனக்கு கூட பாருங்கள் நெயில், இதுக்கு கூட இந்த ஆயில் அப்ளை பண்ணால் சரியாகும். ஃபங்கஸ் வராமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி நிறைய பலனுள்ள இந்த ஆரஞ்சு தோலை நம்ம பயன்படுத்தி நல்ல பலனை பெறலாம். இந்த ஆயிலை நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மற்ற இதுக்கு வந்து இது வந்து பூச்சி விரட்டியாக கூட செயல்படும். இது இந்த ஆரஞ்சு இதை வந்து தண்ணியில் கலந்து பேக்கிங் சோடாவும் கலந்து பாத்திரம் விளக்குற சிங்க்குக்கு இது க்ளீன் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதை வந்து இந்த ஒரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிங்கன்னா நைட்டு காக்ரோச் பல்லியெல்லாம் கவுண்டர் டாப்பில் வராமல் இருக்கும். அடுப்பு மேடையில் ஸ்டவ் க்ளீன் பண்ணக்கூட இந்த இது பயன்படும். நிறைய பயன்கள் உள்ள ஆரஞ்சு தோலை பயன்படுத்தி நீங்களும் நல்ல பலனை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு stress buster அப்படின்னு சொன்னேன்ல, இந்த ஆயிலை நைட்டு நல்லா முகத்துக்கு கை கால் உள்ளங்காலுக்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு படுத்திங்கன்னா தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல தூக்கத்தை தரும். இது ஒரு சிறந்த stress buster அப்படின்னு சொன்னேன்ல, அதை நீங்கள் நல்லாவே உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். நைட்டு படுக்கும்போது முகத்துக்கு கை, உள்ளங்கை, உள்ளங்கால் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு படுங்களேன். ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி நல்ல தூக்கம் வரும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த ஆரஞ்சு தோலோட இதை நல்ல தண்ணியில் கலந்து பேக்கிங் சோடாவும் கலந்து வடிகட்டி ஈவினிங்கில் நம்ம நிலவாசல் கிட்டையெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூச்சிகள்லாம் வராது. வெயில் காலத்துக்கிட்ட நம்மளுக்கு நல்ல நிறைய பூச்சிகள் வரும், அது வராமல் தடுக்கும். இதெல்லாம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் இது பண்ணுங்கள். ஆல்ரெடி ஸ்க்ரீனில் ஸ்ப்ரே பண்ணி வச்சாலும் நம்ம ஃபேன் காற்றுல அந்த ஆரஞ்சு ஸ்மெல் நம்ம ரூம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும்.
இந்த ஆரஞ்சு பவுடரோட முல்தானி மெட்டி, சந்தனம் தயிரோட கலந்து வாரம் ஒரு முறை போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்ல ரிசல்ட்டு நமக்கு கொடுக்கும். அது தோலில் உள்ள சுருக்கங்கள் எல்லாம் நம்மளுக்கு நீக்குறதுனால நம்மளோட வயதான தோற்றம் கம்மியாகும், நம்ம சருமமும் மிகுந்த பொலிவோடு இருக்கும். இதை போட போட இந்த பருக்கள் வர்றது கம்மியாகும். ரொம்ப பருக்கள் இருக்கிறவங்க வேப்ப இலை பொடி இருக்குல்ல, அதோடு கலந்து போட்டிங்கன்னா பருக்கள் வர்றது கம்மியாகும். நம்மளோட ஆயிலி ஸ்கின் வந்து நம்ம முகத்தில் அதிகமாக எண்ணெய் வழிவர தடுத்து நம்ம ஸ்கின் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை நம்மளுக்கு ஏற்றி கொடுக்கும். நம்ம வந்து நம்ம ஃபேஸ் ஒரு பிரைட்டாக இருக்கும்போது நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்ம எனக்கே வயசாகிடுச்சு, 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு என்ன இனி அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்மளோட ஒரு சின்ன ஒரு கிரே ஹேர் நம்மளை வந்து நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை, கிரே ஹேர் வந்துருச்சா, ஐயோ உனக்கு கிரே ஹேர் வந்துருச்சான்னு கேட்டாலே நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கொஞ்சம் கம்மியாகும். ஐயோ நம்மளுக்கு வயதாயிடுச்சா அப்படின்னு. வயதாகும்போது வயதாயிடுச்சு அப்படிங்கிற எண்ணமே அடுத்தது பல கவலைகளை நம்மளுக்கு இழுத்து விடும். அதனால் ஆள் பாதி ஆடை பாதி, நம்மளை நம்ம தான் நல்லா வச்சுக்கணும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்களேன். சின்ன சின்ன ஹோம் ரெமெடி தான், பெருசாக நீங்கள் செலவழிக்க வேணாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தேன் இருக்குது, வேப்பம்பொடி வச்சுருப்போம், தயிர் இருக்குது, முல்தானி மட்டி இல்லாத வீடே இப்போ இல்லை, சந்தனம், இதெல்லாம் ரொம்ப வீட்டில் இருக்கிறது தான். நம்மளே நம்மளை அழகுபடுத்திக்கலாம். பார்லருக்கு போய் செலவு பண்ணுங்கிற அவசியமே இல்லை. பயன்படும். நிறைய பயன்கள் உள்ள ஆரஞ்சு தோலை பயன்படுத்தி நீங்களும் நல்ல பலனை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.